ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. தயவு செய்து இந்த இந்த இரண்டு நிமிட வீடியோவை யாரும் தட்டிட்டு போகாதீங்க. இது வந்து எங்களுடைய மக்கள் சார்பாக வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அதோட வந்து இதை சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ப்பீங்க. நான் இப்போ நிற்கிறது உங்களுக்கு தெரியும், பரந்தன் முல்லைத்தீவு வீதி. இந்த வீதி பாலம் இந்திய அரசாங்கத்தால் எங்களுக்கு கட்டித்தரப்பட்ட பாலம். இந்த பாலம் உங்களுக்கு தெரியும், புயல் காரணமாக முற்றாக சேதமடைஞ்ச இந்த நிலையில் பொருத்து பாலம் என சொல்லப்படுகிற பெய்லி பாலங்கள் வந்து கட்டித்தந்தது எங்களுக்கு அரசாங்கம். உண்மையில இந்திய அரசாங்கத்துக்கு மிக்க ம சந்தோஷமான நன்றியை சொல்லிக்கொண்டு, இதில் ஒரு குறைபாடு ஒன்று இருக்குது. அந்த குறைபாட்டை உடனடியாக நிவர்த்தி செய்யலை என்று சொன்னால் பல உயிர்களை, எங்களுடைய தமிழ் மக்கள் உயிர்களை நிறையவே இழக்க வேண்டி வந்திருக்கு, இழக்க வேண்டி இருக்கும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், பாலத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லை, பாலம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இதில் இருக்கிற இந்த நடைபாதை, நீங்கள் இதில் பஸ் போய்க்க பார்க்கலாம், பாலத்தில் ஒரு வாகனம் போகுமா இருந்தால் அதில் நடந்து போகலாது. அதுக்காகத்தான் பக்கத்தில் வந்து இரு பக்கங்களையும் இந்த நடைபாதை வச்சிருக்கிறாங்க. இந்த நடைபாதை வந்து பாதுகாப்பற்ற நடப்பாதையாக இருக்கின்றது. அதுக்கு வந்து ஒரு கம்பி தூண், அதோட வந்து கயிறு கட்டி இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன். இந்த தண்ணி, இந்த பாலத்துக்கு கீழே இருக்கிற தண்ணி பல அடி தாழ்ப்பமான தண்ணி உங்களுக்கு தெரியும். நேற்றைய தினம் இந்த தண்ணிக்குள்ளே விழுந்து ஒரு ஐயா, தண்ணிக்குள்ளே விழுந்து ஒரு ஐயா நேற்றைய தினம் உயிரிழந்தவர். முதலாவது உயிர் போயிருக்கு. இனியும் ஒரு உயிர் போகக்கூடாது, போகிறதுக்கு நாம் இடமளிக்கக்கூடாது உறவுகளே. இது வந்து நான் பணம் சம்பாதிக்கவோ இல்லை என்ன புகழ் சம்பாதிக்கவோ இல்லை, இது வந்து இன்னும் ஒரு எங்களுடைய உயிர் போகக்கூடாது. இந்த பாருங்க, இந்த ஆடுற ஆட்டத்தை பாருங்க, இப்படித்தான் இருக்குது. ஒரு அவசரத்துக்கு ஒரு க ஒரு கைத்தை பிடிச்சி இப்போ நடந்து வர்ற ஒரு அவசரத்துக்கு ஒரு கைத்தை பிடிச்சா கூட கயிறு அந்த நிலவையில் இல்லை, இப்படித்தான் இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த காணொலியை எங்கே நீங்கள் சேர்ப்பிச்சு இந்த நடப்பாதையை இந்த நடப்பாதையை ஒரு பாதுகாப்பான நடப்பாதை. அந்த நான் கை காட்டுற இடத்துல நேற்றுக்கு ஒரு ஐயா இறந்தவர், அந்த இடத்துலயே ஒரு ஐயா விழுந்து இறந்திருக்கிறதுக்கு அவ்வளவு தாழ்ப்பம்னா இந்த பாலத்துக்குள்ள இருக்கிற தண்ணி எத்தனை அடி தாழ்ப்பமாக இருக்கும். இதில் ஒரு சிறுவரோ அல்லது ஒரு மது போதையில் ஒருவர் வந்தாலோ நடந்து வந்தாலோ அவர் இதுக்குள்ள விழுக்கூடியதுக்கு நூறு வீத சந்தர்ப்பம் இருக்குது. தயவு செய்து நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இந்த வீடியோவை யா சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ப்பீங்க. தயவு செய்து இந்த நடப்பாதையை உடனடியாக புனர புனரமைச்சு சரியான ஒரு பாதுகாப்பான நடப்பாதையாக செஞ்சு தர சொல்லி நான் மக்கள் மக்கள் சார்பாக நான் இந்த வீடியோ விடுறேன். இந்த பாலத்தில் வந்து எந்த வித ஒரு குறையும் இல்லை. நான் பாலத்தில் குறை சொல்ல இல்லை, இந்த நடப்பாதையில் குறை இருக்குது. என்ன ஒரு உயிரை நாங்கள் இழக்கக்கூடாத உறவுகளே. தயவு செய்து இந்த காணொலியை சேர வேண்டிய இடத்துல சேர்ப்பிச்சு இந்த நடப்பாதை இரு பக்க நடப்பாதையிலையும் சரியாக்கி தர்றதுக்கு நம் முடிவுகளை நீங்கள் தான் எடுக்கணும். ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், இது இந்த பாலத்தில் எந்த குறையும் இல்லை. இந்த நடப்பாதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த நடப்பாதை வந்து இன்னொரு உயிரை வாங்கிடக்கூடாதுன்ற ஒரே ஒரு நன்மைக்காக தான் சொல்கிறேன். தயவு செய்து இந்த காணொலியை சேர வேண்டிய இடத்துல சேருங்க. நான் இதை தவறாக கூறியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட வந்து இதை பகிர்ந்து இதை வந்து அனைவருக்கும் தெரியப்படுத்தி சரியான சரியான ஒரு நடப்பாதையை உருவாக்குறதுக்கு வழி சமையுங்க. ஓகே உறவுகளே, நன்றி. நான் இன்னொரு காணொலியில் உங்களை நான் வெகு சீக்கிரம் சந்திக்கின்றேன்.